வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள TTF task வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ ஆறாவது டாஸ்க்ல யார் எவ்வளோ பாயிண்ட்ஸ் வின் பண்ணியிருக்காங்க அண்ட் then என்ன டாஸ்க் அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாஸ்க் 6 கூட நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோல் the jar. S, இந்த மாதிரி அந்த ஜாரை வந்து பேலன்ஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு எண்டுக்கும் போயிட்டு போயிட்டு ஒவ்வொரு பைப்பை கீழே அட்டாச் பண்ணி அப்படியே மேலே போயிட்டே இருக்கும் அந்த ஜார். ஸோ அதை கடைசியாக பேலன்ஸ் பண்ணி யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி. ஸோ டைம் பேஸ் பண்ணி தான் வந்து பாயிண்ட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து கம்மியான டைமில் அதை ரீச் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு தான் வந்து 5 பாயிண்ட்ஸ். அந்த மாதிரி 5 4 3 2 1 அந்த மாதிரி தான் வந்து பாயிண்ட்ஸ். ஸோ யார் யார் எவ்வளோ பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எப்படி நடந்ததுன்னா 10 பேருக்கும் அட் டைம் நடக்கல. ஃபர்ஸ்ட் 5 பேருக்கு நடந்தது, அதுக்கப்புறம் 5 பேருக்கு வந்து நடந்தது. ஆனால் ஒரே மாதிரியான டாஸ்க் தான் இது. டைம் பேஸ் பண்ணி யார் ஃபர்ஸ்ட் முடிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் ரவுண்ட் 2 ரெண்டு ரவுண்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைம் பேசிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஸோ யார் யாருக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் அப்படின்னா ஃபிஃப்த் பாயிண்ட் யார் எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் பிளேஸ் யார் எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பவித்ரா, ஃபோர்த் பிளேஸ் வந்து தீபக், தேர்ட் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின், அண்ட் then rayon வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ், ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து முத்துக்குமரன். எஸ், சீக்கிரமாக அந்த ஜாரை பேலன்ஸ் பண்ணி கொண்டு வந்தது பைப் அட்டாச் பண்ணி யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன். எஸ், யார் யார் எவ்வளோ டைமில் முடிச்சாங்க அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்த் பிளேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 minutes 14 seconds வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க இந்த பர்டிகுலர் டாஸ்க்கை முடிக்கிறதுக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட் வழங்கப்பட்டது. ஸோ தீபக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 minutes 50 secondsல வந்து முடிச்சாங்க. அவருக்கு வந்து 2 பாயிண்ட்ஸ் கொடுக்கப்பட்டது ஃபோர்த் பிளேஸ் அப்படின்றனால. அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 minutes 47 secondsல முடிச்சிருக்காங்க தேர்ட் பிளேஸ் வந்து. ஸோ அவங்களுக்கு வந்து 3 பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்கப்பட்டது. ரயான் வந்து பார்த்தீங்கன்னா 2 minutes 24 seconds வந்து எடுத்துக்கிட்டாரு, அவர் செகண்ட் பிளேஸ். ஸோ 4 பாயிண்ட் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டது. அண்ட் then Muthukumaran வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 minute 50 secondsல வந்து இதை முடிச்சாரு. ஸோ அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் 5 பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்கப்பட்டது. எஸ், ஸோ இப்போ பாயிண்ட்ஸ் நம்ம ஆட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் வந்து 6 பாயிண்ட்ஸ் வரப்போறாரு இப்போ 5 பாயிண்ட்ஸ் கிடைச்சனால. ஸோ 1 + 5. அதுக்கப்புறம் செகண்ட் ரயான் வந்தார், அவர் வந்து 4 பாயிண்ட்ஸ்ல இருக்கார். இப்போ மறுபடியும் 4 பாயிண்ட்ஸ் அப்படின்னா 8 பாயிண்ட்ஸ். அண்ட் then third வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து இப்போ 2 பாயிண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் ஒரு 3 பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணால் 5 பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் தீபக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 பாயிண்ட்ஸ்ல இருக்காரு. இப்போ 2 பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கு, 5 பாயிண்ட்ஸ். அதுக்கப்புறம் பவித்ராக்கு வந்து 2 பாயிண்ட் இருக்கு, இப்போ 1 பாயிண்ட் ஆட் ஆயிருக்கு. ஸோ 3 பாயிண்ட். ஸோ இதுதான் வந்து current status for the leader board, so score board. So next task என்னவா இருக்கும், இல்லை இதோட முடிச்சிடுறாங்களா என்னன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா TTF winner இவர் தான் அப்படின்னு மாதிரி அனௌன்ஸ் பண்ணி சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. பட் வெள்ளிக்கிழமை வரையும் டாஸ்க் இருக்கும் அப்படின்றது என்னோட ப்ரிடிக்ஷன். ஸோ முத்துக்குமரன் வந்து ஃபைனலாக ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்துட்டார் அப்படின்ட்டு முத்துக்குமரன் ஃபேன்ஸ்லாம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. So let's wait and watch இந்த TTF எப்படி போகுது அப்படின்றத அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.